நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழ் சினிமாவில் அதிக சம்பளம் வாங்கக்கூடிய டாப் பத்து நடிகர்களோட லிஸ்ட்டை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். டாப் பத்து நடிகர்களையும் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. முதல் ரீதியில் வந்து பத்தாவது இடம் பிடிக்கிற நடிகர் எதுன்னு பார்த்தீங்கன்னா விக்ரம் தாங்க. இவருடைய கடைசி திரைப்படமாக வந்து தங்கலான் திரைப்படம் வந்து ப ரஞ்சித் இயக்கத்தில் வந்து ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சாம் தேதி வந்து வெளியாயிருந்துங்க. அதனைத் தொடர்ந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா வீரா தீரா சூரா அப்படின்னு சொல்கிற திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஜனவரி மாதம் வந்து வெளியாகப்படும்னு சொல்லியிருக்காங்க. அருண்குமார் டைரக்ஷனில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து அவர் நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இவரோட நடிப்பில் வந்து துருவ நட்சத்திரங்கள் படமும் வந்து வெளியாகாமல் இருக்குதுங்க கௌதம் வாசுதேவ் மேனில் வந்து. அதனைத் தொடர்ந்து விக்ரமுடைய நடிப்பில் வந்து வேறு எந்த திரைப்படமும் வந்து தற்போதைய வரைக்கும் வந்து புக்கிங் ஆகலைங்க. இவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா இருபது கோடி வரைக்கும் இவர் வந்து வாங்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஒன்பதாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எஸ்டிஆருங்க, சிலம்பரசன் அவர்களுங்க. அவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா ஒரு படத்துக்காக வந்து இருபத்தஞ்சு கோடி வரைக்கும் அவர் வாங்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பத்து தலை திரைப்படம் வந்து இவருடைய நடிப்பில் வந்து கடைசியாக வெளிவந்துங்க தமிழ் ரீதியில் வந்து. அது மட்டும் இல்லாமல் எஸ்டிஆர் ஃபார்ட்டி எயிட்னு சொல்லிட்டு டிசைனு பெரியசாமி இயக்கத்தில் வந்து திரைப்படத்தை வந்து அவர் வந்து நடித்து கொண்டு வராருங்க. அது மட்டும் இல்லாமல் கமலஹாசனுடைய நடிப்பில் தக் லைஃப்னு சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து மணிரத்னம் இயக்கத்தில் வந்து ஒரு ரோலில் வந்து எஸ்டிஆர் வந்து நடித்து கொண்டு வராருங்க. சிலம்பரசன் வந்து டாப் டென்னில் வந்து எட்டா ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து எட்டாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் கார்த்தி தாங்க. கார்த்தியோட நடிப்பில் லாஸ்ட்டாக வந்து மெய்யழகன் திரைப்படம் வந்து பிரேம்குமார் இயக்கத்தில் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து ஒரு நல்ல வரவேற்பு வந்து பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். கார்த்திக் வந்து ஒரு படத்துக்கு வந்து அவருடைய சம்பளம் பார்த்தீங்கன்னா முப்பது கோடி வரைக்கும் அவர் வந்து சம்பளம் பெறுவதாக வந்து பெற்றுக்கொண்டு வரதாக வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. அவரோட கைவசத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக் டுவெண்ட்டி நைன் திரைப்படமும் தமிழ் இயக்கத்தில், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கைதி டூ திரைப்படமும் தற்போதைய அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் ஏழாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சிவகார்த்திகேயன் தாங்க. இவர் வந்து ஒரு படத்துக்காக வாங்கப்படுற சம்பளம் பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி வரைக்கும் வாங்கப்படுறதாக சொல்லியிருக்காங்க. கடைசியாக வந்து அமரன் திரைப்படம் வந்து இவரோட நடிப்பில் வந்து ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வந்து வெளியாயிருந்துங்க. அந்த திரைப்படம் வந்து சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். கிட்டத்தட்ட முந்நூறு கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சதாக வந்து சொல்லியிருக்காங்க. பாதிக்கு மேலே வந்து இந்த படத்துக்கு வந்து லாபங்கள் ஈட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் the greatest of all time அப்படின்னு சொல்கிற திரைப்படத்துலையுமே வந்து, அதாவது விஜயோட கோட்டு திரைப்படத்துலையுமே வந்து ஒரு கெஸ்ட் ரோலில் வந்து வந்திருப்பாங்க. அதனைத் தொடர்ந்து தற்போது கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுதா கங்காரா இயக்கத்தில் எஸ்கே டுவெண்ட்டி ஃபைவும், ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் எஸ்கே டுவெண்ட்டி த்ரீயும், அயலான் டூ திரைப்படம் ரவிக்குமார் ஆர் இயக்கத்தில் வந்து மீண்டும் வந்து அவர் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போது வரைக்கும் மூன்று திரைப்படங்கள் வந்து அவர் கைவசம் வைக்கப்பட்ட திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த வரிசையில் வந்து இவருக்கு வந்து ஏழாவது இடம் கிடச்சிருக்குதுங்க.
அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து ஆறாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் தனுஷ் தாங்க. தனுஷுடைய கலக்கல் இயக்கத்தில் அவரே நடித்து அவரே வெளியான தனுஷுடைய ஐம்பதாவது திரைப்படமான ராயன் திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு வந்து கிடைக்கப்பெற்ற நிலையில் வந்து தற்போதைக்கு அதனைத் தொடர்ந்து அவர் ஒரு மூன்று படங்களை வந்து தற்போதைக்கு அவர் கைவசம் வச்சுருக்காருங்க. அதில் குபேரன் சொல்கிற திரைப்படம் தாங்க அடுத்த டார்கெட்டுன்னு சொல்லியிருக்காங்க. குபேரன் சொல்கிற திரைப்படம், இட்லி கடை திரைப்படம், ஆயிரத்தில் ஒருவன் டூ மற்றும் இளையராஜா திரைப்படம், இந்த ரெண்டு திரைப்படமே வந்து வெளியாகுமா இல்லையான்னு தெரிலங்க. ஆயிரத்தில் ஒருவன் டூ பாகத்து வந்து செல்வராகவன் தரப்பில் வந்து எந்த ஒரு முடிவுமே கிடையாது. இளையராஜா இயக்கத்தில் வந்து உங்களை அருண் மா மாதேஸ்வரன் இயக்கத்தில் இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறுமே வெளியாகுமா இல்லையான்னு வந்து கிளியராக தெரிலங்க. அதனைத் தொடர்ந்து நிலவுக்கு என்மேல் என்னடி கோபம்னு சொல்கிற திரைப்படம் வந்து அவருடைய ரைட் அவருடைய டைரக்ஷனில் வந்து டைலாக் டைரக்ஷனில் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அதே போல் தற்போதைக்கு ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து அந்தோனி ருசோ இயக்கத்தில் வந்து அவெஞ்சர்ஸ் திரைப்படத்துலேயுமே வந்து தனுஷ் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தனுஷ் வந்து ஒரு படத்துக்கு நடிக்கிறதுக்காக வந்து அறுபது கோடி ரூபாய் வரைக்கும் சம்பளம் வந்து வாங்குறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. அந்த வரிசையில் வந்து ஐந்தாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் சூர்யா தாங்க. இவர் ஒரு படத்துக்கு வந்து எழுபது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்கப்படுறது மாதிரி சொல்லியிருக்காங்க. நடிகர் சூர்யாவுடைய நடிப்பில் வந்து முன்னதாக வந்து எதற்கும் துணிந்தவன் திரைப்படத்தை தொடர்ந்து அவருக்கு எந்த திரைப்படமும் வந்து வெளியாக எதற்கும் துணிந்தவன் திரைப்படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு வெளியாயிருந்து அதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு எந்த திரைப்படமும் வெளியாகாமல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் இருபத்தி நான்காம் ஆண்டு வந்து உங்களுக்கு நவம்பர் மாதம் பேஸ் பண்ணி கங்குவா திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அதிக எதிர்பார்ப்பில் சிறுத்தை சிவாவுடைய இயக்கத்தில் வெளியான கங்குவா திரைப்படமே வந்து பெரும் ஒரு நஷ்டத்தை வந்து ஏற்படுத்தியதுன்னு நம்ம சொல்லி ஆகணும். முந்நூற்றி ஐம்பது கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட அந்த திரைப்படம் வந்து நூறு கோடி வரைக்கும் தாங்க வசூல் சாதனை புரிஞ்சதாக வந்து சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து இவர் வந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆண்டுக்கு ரெண்டு படங்கள் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா வாடி வாசல்னு சொல்கிற திரைப்படம் வந்து அவர் கைவசம் இருக்குதுங்க. வெற்றிமாறன் இயக்கத்தில் ஆர்ஜே பாலாஜியோட இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபைவ் திரைப்படம் வந்து தற்போது நடித்து கொண்டு வர திரைப்படமாக இருக்குதுங்க. மற்றொரு பக்கம் வந்து கார்த்திக் சுப்புராஜ் இயக்கத்தில் சூர்யா ஃபார்ட்டி ஃபோர் திரைப்படத்தில் நடித்து கொண்டு வராருங்க. அது மட்டும் இல்லாமல் சுதா கங்காரு இயக்கத்தில் புறநானூறு திரைப்படமும், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் லோ ரோலக்ஸ் திரைப்படமும், லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் இரும்பு கை மாயாவி திரைப்படமும் தற்போதைய அவர் கைவசம் இருக்கப்படுற திரைப்படமாக அமைஞ்சிருக்குதுங்க. அதிக சம்பளம் வாங்குற நடிகர் வரிசையில் வந்து சூர்யாவுக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐந்தாவது இடம் கிடைச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து நான்காவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் கமல்ஹாசன் அவர்கள் தாங்க. கமல்ஹாசன் வந்து படம் நடிக்கிறதுக்கு அவருடைய படம் அவரோட ஸ்கிரிப்டை பொறுத்து தாங்க அவர் சம்பளம் வாங்குற மாதிரி நூறுலேருந்து நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் அவர் வந்து சம்பளம் வாங்கப்படுற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்கி இருபத்தெட்டு தொண்ணூத்தெட்டு ஏடி திரைப்படம் வந்து அவர் வந்து நாக் அஸ்வின் இயக்கத்தில் வந்து அவர் நடிச்சிருந்தாருங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி ஏழு சொல்கிற திரைப்படம் அவர் கைவசம் இருக்குது. இந்தியன் த்ரீ திரைப்படம் அவர் கைவசம் இருக்குது. கடைசியாக வந்து இந்தியன் டூ திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஃப்ளாப் திரைப்படமாக அமைஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.
அதனைத் தொடர்ந்து தேவன் மகன் டூ திரைப்படம் இருக்குது. கமலஹாசன் இருநூற்றி முப்பத்தி மூன்று. தற்போதைக்கு அவர் நடித்து கொண்டு வர திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மணிரத்னம் இயக்கத்தில் தக் லைஃப் திரைப்படம் தாங்க. லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் விக்ரம் டூ திரைப்படம் வந்து அவரோட கைவசம் வைக்கப்படுற திரைப்படமாக வந்து தற்போதைக்கு இருக்குதுங்க. கமலஹாசன் வந்து இந்த வரிசையில் வந்து நான்காவது இடம் பிடிச்சிருக்காருங்க. அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் அஜித் தாங்க. அவர் ஒரு படத்துக்கு வந்து நூற்றி அஞ்சு கோடியிலிருந்து தொடங்கி கான்செப்டை பொறுத்து நூற்றி அறுபது கோடி வரைக்கும் சம்பளம் வாங்குறாருங்க ஒரு படத்துக்கு வந்து. இவரோட நடிப்பில் வந்து கடைசியாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியாயிருந்த துணிவு திரைப்படம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும், ஹச் வினோத் இயக்கத்தில். அதனைத் தொடர்ந்து எந்த ஒரு திரைப்படமும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆண்டும் வந்து வெளியாகலை தாங்க சொல்லி ஆகணும். தற்போதைக்கு இவர் கைவசம் வந்து ரெண்டு படங்கள் வந்து வெளியாக இருப்பதாக சொல்லியிருக்காங்க. பொங்கலை முன்னிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா விடாமுயற்சி திரைப்படம் மகிழ் திருமேனி இயக்கத்தில் வந்து வெளியாக இருப்பது வந்து உறுதி பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து ஆதிக் ரவிச்சந்திரனுடைய இயக்கத்தில் குட் பேட் உக்லி திரைப்படம் வந்து அவங்க கைவசம் வந்து வைக்கப்பட்ட திரைப்படமாக இருக்குதுங்க. விடாமுயற்சி படத்தோட ட்ரெய்லர்லாம் வந்து வெளியாயிருந்துங்க. தற்போதைக்கு வந்து அந்த படத்துக்கான கான்செப்ட் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து வெளிநாடை வந்து மையமாக வச்சு தாங்க இந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. விடாமுயற்சி திரைப்படம் வந்து பொங்கலை பேஸ் பண்ணி அவங்க அந்த திரைப்படத்தை வந்து உருவாக்கியிருக்காங்க. அஜித் இந்த வரிசையில் வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து செகண்ட் இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் ரஜினிகாந்த் அவர்கள் தாங்க. அவர் ஒரு படத்துக்காக வாங்கப்படுற சம்பளம் பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தஞ்சிலேருந்து தொடங்கி இருநூறு கோடி வரைக்கும் ஒரு அவர் வந்து ஒரு படத்துக்காக வாங்கப்படுற சம்பளமாக இருக்குதுங்க. கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஞானவேல் ஞானவேல் தாஸோட இயக்கத்தில் வெளியாயிருந்த வேட்டையன் திரைப்படம் தாங்க. இந்த திரைப்படமும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முந்நூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய்க்கு வரை வசூல் சாதனை புரிஞ்சாலும் இந்த திரைப்படம் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. வேட்டையன் திரைப்படத்தை தொடர்ந்து தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா லோகேஷ் கனகராஜ் இயக்கத்தில் கூலி திரைப்படத்தில் வந்து நடித்து கொண்டு வராருங்க ஒரு பக்கம். அது மட்டும் இல்லாமல் அவர் கைவசம் இருக்கிற மற்றொரு திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா நெல்சன் திலீப் குமார் இயக்கத்தில் வெளியாக இருக்கிற ஜெயிலர் டூ குக்கும் திரைப்படம் தாங்க. தற்போது வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினி கைவசமே வந்து ரெண்டு திரைப்படங்களை வந்து அவர் கைவசம் வச்சிருக்காருங்க. டாப் டென் நடிகர்கள் வரிசையில் வந்து ரஜினிகாந்த் வந்து தற்போதைக்கு ரெண்டாவது இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த வரிசையில் வந்து டாப் டென் நடிகர்கள் வரிசையில் வந்து அதிக சம்பளம் வாங்கக்கூடிய வரிசையில் வந்து முதல் இடம் பிடிக்கிற நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்கள் தாங்க. அவர் ஒரு படத்துக்காக வாங்கப்படுற சம்பளம் பார்த்தீங்கன்னா இருநூறுலேருந்து இருநூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் தற்போது ஒரு படத்துக்காக வாங்கப்படுற சம்பளமாக அமைஞ்சிருக்குதுங்க. The greatest of all time திரைப்படத்துக்கு வந்து அவருடைய சம்பளம் வந்து இருநூறு கோடியாக வந்து உயர்த்தப்பட்டதாகவும், அதனைத் தொடர்ந்து தளபதி சிக்ஸ்டி நைன் திரைப்படத்துக்கு வந்து இருநூற்றி ஐம்பது கோடி ரூபாய் வந்து அவருடைய சம்பளத்தை வந்து அவர் பேசப்பட்டதாக வந்து குறிப்பிட்டிருந்தாங்க. உண்மையாக இல்லையாங்க தெரிலங்க. கடைசியாக வந்து விஜயோட நடிப்பில் வந்து the greatest of all time அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தில் வந்து அவர் வந்து வெங்கட் பிரபு இயக்கத்தில் வந்து நடிச்சிருந்தாருங்க. இந்த திரைப்படம் வந்து நானூறு கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து நானூற்றி ஐம்பது முதல் நானூற்றி எண்பது கோடி வரைக்கும் வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. தற்போதைக்கு தளபதி சிக்ஸ்டி நைன் சொல்லிட்டு ஹெச் வினோத் இயக்கத்திலிருந்து அது மற்றொரு திரைப்படம் வந்து உறுதியாக இருக்குதுங்க.
அந்த திரைப்படத்தில் தான் தற்போது விஜய் நடித்து கொண்டு வரதாகவும், இதுதான் அவருடைய கடைசி திரைப்படமாகவும், அதனை முடித்துவிட்டு சட்டமன்ற தேர்தலுக்காக முழு நேரமாகவும் அவர் அரசியல் களத்தில் வந்து ஈடுபட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. டிவிகேன்னு சொல்கிற தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவராக வந்து அவர் பொறுப்பேற்றது மூலம் வந்து அரசியலில் வந்து விஜய் கொதிக்க இருப்பதாக வந்து அவரோட கடைசி படம் வந்து இந்த படமாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த பத்து நடிகர்கள் தாங்க தற்போது வரைக்கும் தமிழ் சினிமாவில் வந்து டாப் பத்து சம்பளம் வாங்கக்கூடிய நடிகர்களாக இருக்கிறாங்க. இந்த டாப் பத்து நடிகர்களில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா விஜய் டாப்பில் தாங்க இருக்கார் எப்போவுமே. ரஜினிகாந்த் மற்றும் அஜித்துக்கு வந்து கிட்டத்தட்ட செகண்ட் இடம், தேர்ட் இடம் வந்து இவங்க மாற்றி மாற்றி வந்து பிடிச்சிட்டு தாங்க இருக்கிறாங்க. அதனைத் தொடர்ந்து நான்காவது இடம் வந்து கமலஹாசனும், ஐந்தாவது இடத்துக்கு வந்து சூர்யா, ஆறாவது இடத்துக்கு தனுஷ், ஏழாவது இடத்துக்கு சிவகார்த்திகேயன், எட்டாவது இடத்துக்கு வந்து கார்த்திக், ஒன்பதாவது இடத்துக்கு வந்து சிலம்பரசன் இருக்காருங்க. அடுத்தது விக்ரம், விஜய் சேதுபதி, விஷால் இவங்கெல்லாம் வந்து அடுத்தடுத்த பட்சத்தில் வந்து இருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க.